ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, நான் உன் கரங்களை இறுக பற்றி கொண்டேன் குழந்தையே. நம்பிக்கையோடு உன் முதல் அடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் மட்டும் ஏறு. உன்னை நான் என் கரங்களில் ஏந்தி உன்னை அழைத்து செல்லுவேன். உன் வெற்றி பாதையில் முட்டுக்கட்டைகள் மூட்டை மூட்டையாக இருந்தாலும் முழு மூச்சாய் போராடு. தன்னம்பிக்கையோடு ஓடு. நிச்சயம் வெற்றி பெறுவாய். நடக்கையில் காலில் சிக்கிய கல்லும் விடாமல் துரத்தும் கஷ்டமும் துரத்தி கொண்டேதான் இருக்கும். நீயே உதறி தள்ளும் வரை. சத்தியமாக சொல்கிறேன், உன் குடும்பத்தையும் நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். நான் இருக்கும்போது என் பிள்ளைக்கு ஏன் பயம்? எதற்கு? பிரச்சனைகளுக்கு தீர்வு காண சிறந்த ஆயுதம் பொறுமைதான். எந்த சூழ்நிலையையும் பொறுமையோடும் நிதானமாகவும் போராடு. நீ நீயாக இரு. மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரி பேச வேண்டும் என்றால் பொய்தான் பேச வேண்டும். மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரி இருக்க வேண்டும் என்றால் நடிக்கத்தான் வேண்டும். என் குழந்தையே, உன் புன்னகையும் உன் மௌனமும் சக்தி வாய்ந்த ஆயுதங்கள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்க்கும். மௌனம் பல பிரச்சனைகள் வருவதை தடுக்கும். கூட்டத்தில் நிற்பது எளிது, ஆனால் தனியாக நிற்கத்தான் தைரியம் வேண்டும். என் குழந்தையே, உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடுகள் என அனைத்தும் இருக்கும். இவற்றில் இதுவும் இல்லை என்றால் அந்த அன்பு வெறும் நடிப்பாகத்தான் இருக்கும். குழந்தையே, பேசும் வார்த்தைகளை விட பேசாத மௌனத்திற்கு அர்த்தங்கள் அதிகம். சில இடங்களில் உன் திறமைகளை மறைக்க வேண்டும். இல்லையேல் அதிக பணிச்சுமைக்கு ஆளாகக்கூடும். என் குழந்தையே, சிலரோடு உன்னை ஒப்பிடும்போது வெற்றி அடைகிறாய், சிலரோடு ஒப்பிடும்போது தோல்வி அடைகிறாய். எவருடனும் ஒப்பிடாமல் இரு, மகிழ்ச்சி அடைவாய். ஓடுபவனுக்கு பல வழிகள் உண்டு, ஆனால் அவனை துரத்தி செல்பவனுக்கு ஒரே வழிதான். ஓடுபவன் பின்னாலேதான் ஓட வேண்டும். குழந்தையே, எதற்காகவும் பயப்படாதே. தனியாக நின்று உன் பாதை எதுவென்று நீயே தேர்ந்தெடுத்து ஓடு. நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். உன் பாதையை நீயே தேர்ந்தெடு. அடுத்தவரின் பின்னால் ஓடாதே. உனக்கான பாதை உன் கையில்தான் இருக்கின்றது.
நீ அளவற்ற அன்பு வைத்து அழுது கொண்டு இருக்க தேவையில்லை குழந்தையே. நீ கொண்ட அன்பு உண்மையெனில் அந்த அன்பே நீ வேண்டியதை உன்னிடம் வந்து சேர்த்துவிடும். உன் நம்பிக்கையை போன்றே உன் அன்பும் என்றும் வீணாக போகாது. உன் அன்பின் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால், உன் அன்பு அத்தனை தூய்மையானதாக இருந்தால் நீ கவலைப்படாமல் இருக்கலாம். நீ கொண்ட பேரன்பே உனக்கான செயலை செய்து முடிக்கும். உனக்கென்று விதிக்கப்பட்டது உன்னை வந்து சேரும். அனைத்திற்கும் மேலாக உன் அப்பா உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்விற்கு எது நல்லதோ, எது அமைய பெற்றால் நீ சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பாயோ அதனை உன் கையில் சேர்ப்பது என் பொறுப்பு குழந்தையே. நான் பார்த்து செதுக்கும் சிற்பம் நீ. இப்போது நடக்கும் ஒளியின் வழிகளை தாங்கிக் கொள் குழந்தையே. பேரழகான சிற்பமாய் உருவெடுக்கப் போகிறாய். உன் அமுத விழிகளால் அழுது கொண்டே இருக்காதே குழந்தையே. உன் அப்பா நான் இருக்கிறேன். இனி ஒருபோதும் அழமாட்டேன் அப்பா என்று நீ சொல்ல வேண்டும். எல்லாவற்றையும் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்து நீ சந்தோஷமாக இரு. என் அன்பு குழந்தையே, உனக்கு வேண்டியவை எல்லாம் நான் நடத்தி காட்டுவேன். உன் துயரங்கள் அனைத்தும் தீர்ந்து பஞ்சு போல் பறந்து போகும். வருத்தம் கொண்டு கண் கலங்கி நிற்காதே. ஒரு நாள் உன் வாழ்வில் மாற்றங்களை பார்க்கும்போது அப்பொழுதே அப்பா சொன்னாரே, நாம் கேட்காமல் அழுது கொண்டு இருந்தோம், இன்று என் அப்பா எனக்கு நல்லது செய்து விட்டார் என்று சந்தோஷத்தை பட்டுக்கொள். என் அன்பு குழந்தையே, உன்னை சந்தோஷ காற்றில் பறக்க விட்டு இருக்கிறேன். போதுமா குழந்தையே? நீ என்றும் மகிழ்ச்சி அடைவாய். உன் அப்பா உன்னை என்றும் மகிழ்ச்சியாகவே வைத்திருப்பேன். என்றென்றும் உன்னை என் கையில் இறுக பற்றி கொண்டு இருக்கின்றேன். ஒரு நாளும் உன்னை கைவிட போவதில்லை. என் குழந்தையே, நல்லதே நினைத்தால் உனக்கு நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். தைரியமாக இரு. எல்லாவற்றையும் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கு தேவையானது எதுவென்று நீ சொல்லாமலே அறிந்து கொள்பவன் இந்த அப்பா. அதனால் நீ எதற்காகவும் கவலைப்படவும் அழவும் தேவையில்லை. எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசிப்பதனால் மனதிற்கு அமைதி கிடைத்து விடாது குழந்தையே.
உன்னை நிராகரித்தவர்களே உன்னிடம் பேச காத்திருக்கும் வேளையை உருவாக்குவேன். நீ கவலைப்படாமல் இரு. உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகிறாய், செதுக்கப்படுகிறாய். அதனால் வலிகளுக்கு நன்றி புன்னகையுடன் ஏற்றுக்கொள். யாருடைய மாற்றமும் உன்னை பலவீனமாக்க கூடாது. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மன பக்குவத்தை வளர்த்துக்கொள். நிச்சயம் உன் மனம் பலப்படும். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றும் குறை மட்டும் காண்பவர்களையும் உன் வாழ்க்கையில் ஒதுக்கி வாழ பழகு. குழந்தையே, உன் கஷ்டத்தில் உன்னை கைவிட்டவர்களுக்கு நன்றி கடன்படு. அன்று அவர்கள் கைவிட்டதால் தான் உன்னையே உன்னால் அடையாளம் கண்டு கொண்டாய். நற்பண்புகள் என்னும் அழகே ஒருவரை அன்பானவர்களாகவும் தனித்தன்மை படைத்தவர்களாகவும் மறக்க முடியாதவராகவும் மாற்றுகிறது. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுப்பது சரியானது. ஏனெனில் யாராலும் உன் கால்களை கொண்டு நடக்க முடியாது. அன்பு என்பது மனிதனின் பலம் மற்றும் பலவீனம். ஏமாற்றப்படும் அன்பு மனிதனை மிருகமாக்கும். ஏமாற்றம் இல்லாத அன்பு மிருகத்தையே மனிதனாக்குகிறது. குழந்தையே, எழுந்து நடந்தால் இமயமலையும் உனக்கு வழி கொடுக்கும். உறங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் உன்னை சிறைப்பிடிக்கும். எல்லா எதிர்பார்ப்புகளிலும் ஏமாற்றம் என்ற பரிசும், எல்லா ஏமாற்றத்திற்கு பின்பும் பக்குவம் என்னும் பரிசும் கிடைப்பதற்கு பெயர்தான் வாழ்க்கை. எதிர்பார்த்தது எதுவும் கிடைக்கவில்லையே என்று கவலை கொள்ளாதே. நிச்சயமாக உனக்கான காலமும் நேரமும் வரும் பொழுது உனக்கானது உன்னிடம் வந்து சேரும். கஷ்டம் வந்தால் கண்டு கொள்ளாமல் சிரித்து கொண்டே கடக்க பழகு. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உன் இஷ்டம் போல் வாழ்ந்துவிடு. பிறர் சொல்லை கேட்டு ஆசைகளை அவமானம் படுத்திக் கொள்ளாதே. பின்பு மீட்க முடியாமலே போய்விடும். குழந்தையே, உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. உனக்கு துணையாக என்றும் உன் அருகிலேயே நான் இருப்பேன். தடைகளை எதிர்த்து தைரியமாக போராடு. இவ்வுலகில் உன்னால் முடியாதது என்று எதுவுமில்லை. முயற்சி செய், நிச்சயம் முடியும். என் மீது நம்பிக்கை வை, நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். எதை நினைத்தும் கவலைப்படாதே குழந்தையே. இது உன் கண்ணில் படும் நேரம்.
நீ உன் மனதில் என்ன நினைத்தாயோ அதற்கான பதிலை நிச்சயம் சொல்கிறேன். நான் சொல்வதை முழுவதுமாக கேள் குழந்தையே. இது உன்னுடைய சிறிது கட்டம்தான், ஆனால் உன்னுடைய வாழ்க்கைக்கு அல்ல. உன்னுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், வறுமைகள், வேதனைகளுக்கு இறுதி கட்டம். உன்னை துன்புறுத்தவும் கஷ்டப்படுத்தவும் நினைப்பவர்களுக்கு இது ஒரு இறுதி கட்டம். உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்கு தான் அப்பா நான் ஆசைப்படுகிறேன். உன்னை நேர்மறையாக சிந்திக்க சொல்லும் நான் எப்பொழுதும் எதிர்மறைகளை உன்னுள் விதைக்க மாட்டேன் குழந்தையே. உன்னுள் எந்தவித பயத்தையும் படபடப்பையும் ஏற்படுத்த மாட்டேன். உனக்கு அப்படி தோன்றினால் என்னை மனதில் நினைத்துக்கொள். நீ எதிர்மறையாக சிந்திப்பதை அப்பா நான் விரும்புவதில்லை. எப்பொழுதும் நேர்மறை எண்ணங்களை மட்டுமே நான் விரும்புகிறேன். நீ கை கழுவும் நேரத்திற்குள் உனக்கு மிகப்பெரிய செல்வத்தை கொடுத்து அதிபதியாக மாற்றுவதற்கு உன் அப்பாவால் முடியும். குழந்தையே, உன்னுடைய வலியும் தெரியும், உன்னுடைய வலிமையும் எனக்கு தெரியும். உன் வலியை தாங்கக்கூடிய வலிமையை உனக்கு கொடுத்தது உன் அப்பாதான் என்பதை மறந்து விடாதே. வலியை தாங்கும் சக்தியை கொடுப்பதற்கு பதிலாக வலியே வராமல் தடுக்க கூடாதா அப்பா என்று நீ கேட்கலாம். போராட்டங்களும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இல்லை என்றால் உனக்கு மன வலிமை, தைரியமும் தன்னம்பிக்கையும் இல்லாமலே போய்விடும். அதற்காகத்தான் இந்த சிறு சிறு சோதனைகள். அதனால்தான் இது எல்லாம். நீ என்னுடைய நாமத்தை மிகுந்த அன்புடனும் பக்தியுடனும் சொன்னாலும் போதும், உன்னை வழி நடத்த நான் ஓடோடி வருவேன். நான் உனக்காக இருக்கிறேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. நான் உன்னை நிச்சயம் காப்பாற்றுவேன். வாழ்க்கையில் எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறோம் என்பது முக்கியமல்ல. உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் ஓடி வந்து உதவுவதற்கு எத்தனை மனிதர்களை சம்பாதித்தாய் என்பதுதான் முக்கியம் குழந்தையே. அதில்தான் நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் இருக்கிறது. நீ உதுக்கிற ஒரு சிறு புன்னகையும் இந்த உலகத்தையே மாற்றும் சக்தி.
குழந்தையே, நான் நிச்சயம் உன்னோடுதான் இருப்பேன். ஏனென்றால் உன் புன்னகைக்கும் உன் நம்பிக்கைக்கும் அத்தனை பெரிய சக்தி இருக்கிறது. குழந்தையே, நீ எத்தனை தான் தானமும் தர்மமும் செய்தாலும் உனக்குள் இருக்கும் நிதானம் வேண்டும். நீ நிதானமாய் பொறுமையாய் இருந்தால் போதும், வாழ்க்கையில் பல தடைகளை கடந்து விடலாம். என் குழந்தையே, நிம்மதியாய் சந்தோஷமாய் ஆரோக்கியமாய் இருப்பதை தான் இந்த அப்பாவிற்கு சந்தோஷம். அதற்கான வழிகளை நான் நிச்சயம் உருவாக்குவேன். நீ கவலைப்படாமல் இரு குழந்தையே, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.